ஏங்க ஏங்க பாருங்கங்க, சுத்தமான தண்ணியை பாருங்கங்க.
வாலாட்டிங்க.
இது கூமாப்பட்டி இல்லைங்க, இது வாலாட்டி.
வந்து ஆட்டு வாழ ஆட்டு.
Welcome to எங்கள் ஊர் வாலாட்டி. நாங்கள் வந்து ஊருக்கு போயிருந்தப்ப இங்கே வந்து குளிக்கிறதுக்கோ துணி துவைக்கிறதுக்கோ எல்லா வருஷமும் போவோம். சரி, இந்த வருஷம் ஒரு சின்ன ஷார்ட்ஸாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணேன். கரெக்டாக மழையும் வந்துடுச்சு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நிறைஞ்சு போன மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஒரு குளம், அது வந்து இவங்க தான். ஸோ கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் செம்ம ஃபன் பண்ணதெல்லாம் இந்த வீடியோவில் இருக்குது.
அவங்க வீட்டு ஆளுங்க வராங்கன்னு தெரிஞ்சதுன்னா என்னங்க ஆட்டை புடிங்க, மாட்டை வெட்டுங்க, கோழிய பொறிங்க, மீனா வருங்க.
என்னங்க அட்டை புடிங்க, மாட்டை வெட்டுங்க, கோழிய பொறிங்க, மீனா வருங்க. எத்தனைங்க
எத்தனைங்க யாருக்கு செய்யறீங்க? உங்க மாமனாருக்கு செய்யறீங்க, உங்க மாமியாருக்கு செய்யறீங்க, உங்க மச்சினிச்சிக்கு செய்யறீங்க.
உங்க மாமியாருக்கு செய்றீங்க,
இதுவே எங்க அப்பன் ஆத்தெல்லாம் அந்த தெரு முக்குல வர்றத பார்த்தாங்கன்னு வச்சுக்கவே, அங்க சட்டில கோல்டு மெடல் வாங்கின எங்க அண்ணி அங்க இருந்து திபு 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 திபுன்னு ஓடி வந்து கட்டில்ல படுத்துக்கிட்டு, என்னங்க எனக்கு குது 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 குதுன்னு வருதுக்கே, தலையெல்லாம் ஒரு பக்கமா வலிக்குது.
கோலாடி சந்தையில கோல்டு மெடல் வாங்கின எங்க அண்ணி அங்க இருந்து துப்பு துப்பு துப்புன்னு ஓடி வந்து கட்டில இழுத்து போட்டுக்கிட்டு, எனக்கு குது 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 குதுன்னு வருதுங்க.
ஒவ்வொரு டைலாக்.